உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ எந்தவித போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்தவித ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து முன்னெடுக்கிறவங்க எப்பவுமே வந்து நம்ம தெளிவாக இருக்கணும், அதில் உறுதியாக இருக்கணும். இறுதி வரை வந்து சரியாக நின்னா மட்டும்தான் அந்த போராட்டம் வந்து வெல்லும். அப்படி இல்லை, நான் எனக்கு வந்து எதுவும் பேசுறதுக்கு பயமாக இருக்குது, சொல்கிறதுக்கு தொடர் நடக்குது அப்படின்னா, தொடை நடுங்கிகள்லாம் சேர்ந்து நின்று போராட்டம் பண்ணாங்கன்னா அவன் தோல்வியில் தாங்க முடியும். இதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்குது. நான் ஊடகவியலாளராக இருந்தால் நான் பல பல காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்துருக்குறேன். என்ன இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசியிருக்கிறாங்க. அந்த சமயங்களில் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இப்போ வந்து விவசாயிகள் போராட்டம் நடக்கும். அந்த விவசாயிகள் போராட்டத்தப்போ போய் நம்ம வந்து பேசுகிறோம், எங்கே நீங்கள் வந்து இது உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னோம்னா, அது வந்து அந்த அரசை வந்து எதையுமே வந்து பாதிக்காத அளவுக்கு, எதையுமே வந்து அந்த அரசை வந்து குற்றம் சொல்லாத அளவுக்கு தான் வந்து அவங்க பேசுகிறாங்க. தொடர்ந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரிங்க, அங்கே ஆசிரியர்கள் போராடுறீங்க, நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், ஏன் இந்த போராட்டம் நடக்குது? ஏன்னா இவங்க எதுக்கு போராடுறாங்கிறது மைக்கை பிடிச்சி பேசும்போது வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் இவங்க எதுக்கு போராடுறாங்கிறது அரசுக்கும் தெரியும். அது திருப்பி ஒரு கோரிக்கையாக வைக்கும்போது ஒரு அழுத்தமாக வந்து இவங்களோட கோரிக்கைகள் எதுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து பேசக்கூடிய அந்த ஊடகங்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அந்த ஊடகங்களை வந்து நீங்கள் போய் சொல்லணும். அதை விட்டுட்டு வந்து ஒரு அடையாள போராட்டம் மாதிரி ஒரு பத்து ஊடகங்கள் நிற்குதுன்னா அந்த பத்து ஊடகங்கள் முன்னாடி வந்து கையை நீட்டி வந்து பேசுகிறதோ, இல்லை வந்து இது போல் வந்து அந்த இடத்துல பேசி அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போகிறதோ இருந்துச்சுன்னா அது வந்து சரி வராது. அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, போராடக்கூடிய தலைவர்கள் அந்த இடத்துல வந்து ரொம்ப நேர்த்தியாக அதே சமயத்தில் ரொம்ப துணிச்சல் மிக்கவர்களாக இருக்கணும். அப்போ அந்த போராட்டம் வெற்றி அடையும். அப்படி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் வந்து தோல்வியில் தாங்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் திமுக ஆட்சி அமைக்குது. ஆட்சி அமைச்ச கையோட அங்கிருந்து வந்து நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற வெண்ணாறு ஏறக்குறைய ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வந்து மதிப்பீடு போட்டு அங்கே வந்து தூர்வாரும் பணிகள் வந்து தொடங்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்வையிட்டு போகிறாங்க. உடனே பார்வையிட்டு போனோம்னா திருப்பி அடுத்த ஆண்டு வருதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஐயா கொண்டாந்து காட்டுறாங்க, இந்த இடம்லாம் நாங்கள் தூர் வாரிட்டோம்னு. ஆனால் அந்த இடத்துலலாம் தூர் வாரவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுலையும் கொண்டாந்து காட்டுறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் யார் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், இன்னை வரைக்கும் தூர் வாராமல் இருக்குது. பள்ளிக்கிற பக்கத்தில் அந்த அந்த பஸ்ஸு போகும்போது அந்த பஸ்ஸில் உட்காந்து லைட்டாக திரும்பி பார்த்தீங்கன்னா போதும், அந்த இடம் தெரியும். அப்படி இருந்தும் தூர் வாராத இடத்த கொண்டு போய் அந்த தூர் வாரின மாதிரி இருக்க இடத்துக்கு அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி போய் நிப்பாட்டி ஐயா ஸ்டாலினை வந்து காட்டுறாங்க. அவர் முதலமைச்சர் என்ன செய்வார், அந்த இடத்த பார்க்குறாரு. பார்த்தோன்னே வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க, அங்கே இருக்க கட்சிக்காரர்கள் இந்த இடம் தான் காட்டுறாங்க. காட்டினோன்னே வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் செஞ்சாச்சு, நூறு விழுக்காடு சரியாயிடுச்சு, நூற்றி ஐம்பது விழுக்காடு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு போயிடுறாங்க.
முதலமைச்சராகவே இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் அவங்களுக்கு தெரியும். எல்லா இடத்தையும் வந்து அவங்க வந்து பார்க்க போகிறது கிடையாது. அப்போ நீங்கள் போய் சொல்ல வேண்டிய இடங்கள்ல அதிகாரிகள் வந்து முழுமையாக வந்து அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதே போல தான் கட்சிக்காரர்களும் சேர்க்கறது இல்லை. அதே வேலையை வந்து நீங்கள் போராட்டக்காரர்களும் செய்கிறாங்க. இப்போ ஒரு முந்நூற்றி ஐம்பது நாட்கள் முந்நூற்றி அறுபது நாட்களாக வந்து ஒரு போராட்டம் நடக்குதுங்க இங்கே தஞ்சாவூர் பக்கத்தில். அந்த இடத்துல வந்து அந்த கால்சி நிறுவனத்துக்கும் விவசாயிகளுக்கும் உண்டான போராட்டம் அது. அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து பேசி பல சமயம் வந்து நான் பேட்டி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வற்புறுத்தி கேட்க வேண்டியதாக இருக்கும். ஏங்க இது வந்து இது யாரோட நிறுவனம்னு கேட்டிங்கன்னா அதை வந்து ஒழுங்கா அவங்க சொல்கிறதுக்கு வந்து பயப்படுறது. அப்போ என்ன ஆகி போயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு நம்ம வந்து அடங்கி போகணும்னா அப்போ இவங்களோட புரிதல்ங்கிறதே என்னன்னு தெரியாமல் போயிடுது. முதலமைச்சர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அவங்க வந்து மக்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து நேர்ந்துக்கிட்டு வர போகிறது இல்லை. ஆனால் இந்த அதிகாரிகளோட வழிகாட்டுதலில் நீங்கள் பாருங்க, உறுதியாக தொடர்ந்து வந்து திமுகவுக்கு வந்து எந்த அதிகாரி வந்து இது போல வழிகாட்டுதல்லாம் செய்கிறாங்கன்னு தெரில. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் ஒன்று வந்துச்சு. அது திமுக அரசு வந்து கொண்டாந்துச்சு. அதுக்கு ஏதோ ஒரு அதிகாரி தான் அதை வந்து ஐடியா கொடுத்துருப்பாங்க. யோசனை சொன்னதுக்கப்புறம் அதை வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போராட்டம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த இதை வந்து நிப்பாட்டினாங்க. அதே போல் வந்து பொது இடங்களில், கல்யாண மண்டபங்களில், அந்த விளையாட்டு மைதானங்கள்லாம் மது அருந்தலாம் அப்படின்னு சொல்லி வந்து திமுக அரசு வந்து கொண்டாந்தாங்க. அதுக்கு எல்லாருமே வந்து போராட ஆரம்பிச்சு அவங்க வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கப்புறம் நிப்பாட்டினாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, தொடர்ந்து வந்து அந்த பேருந்து ஊழியர்கள், அதாவது போக்குவரத்து ஊழியர்களோட போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து இன்னைக்கு தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கல. க ஒரு எட்டு ஆண்டுகளாக வந்து இருக்கிற கோரிக்கைகள் தான் இது. அதான் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பணம் அங்கே இருக்குது, அந்த பணத்தை வந்து எங்களுக்கு கொடுங்க, நான் சம்பாரிச்ச பணம், நான் உழைச்ச பணம், இதனால வந்து இதை நம்பி இதனால நான் பல கடன் வாங்கி வச்சிருக்கேன், அந்த கடனை நான் அடைக்கணும், அதுக்கு நீங்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. செத்து போயிட்டு அவங்களுக்கு வேலை கொடுன்னு கேட்குறாங்க. இது போல் வந்து ஒரு ஆறு அம்ச கோரிக்கைகளை வச்சு போராட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாம் நாள் போராட்டம் நடக்கும்போது ஐயா மு க ஸ்டாலின் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னம்னா இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் chennai யில் பேசும்போது ஐயா சவுந்தரராஜன் அவர்களும் அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த போராட்ட தலைவரும் வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த அவங்களோட கருத்துக்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் பாருங்க, ரெண்டு நாட்களாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு ஒருத்தவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், நீ யாராவது வாங்க பேசுங்க, உங்களோட கருத்துக்களை நான் கொண்டு போய் சேர்க்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பயப்படுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பகிரங்கமாக பேசணும் அப்படின்னு நான் இப்போ பார்த்தோம்னா ஒரு அண்ணன்ட்ட சொல்லி சொல்கிறேன், அண்ணன் கான்கால் போடுங்கிறேன், கான்கால் போடுறாரு. அவர் சொல்கிறாரு, என்னோட பங்காளி வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது நான் எப்படிங்க பேச முடியும் அப்படிங்கிறாரு. போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறவர்.
அப்போ தொடர்ந்து வந்து போராடும் போது எதுக்கு போராடுறோம்னு சொல்லி அதை வெளியில கூட சொல்ல பயப்படுதான். நீங்களே எதுக்கு போராடுறீங்க? நீங்கள் பல ஊர்கள்லையும் இன்னைக்கு அந்த லட்சத்தில் தான் இருக்குது. அது chennai யில் இருக்கிற அந்த தலைவர்கள் வந்து சரியாக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை வந்து கருத்துக்களை வந்து வெளியில சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எங்கள் ஊர் தஞ்சாவூர் மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போராடுறாங்க. அவங்க போராட்டத்தை வந்து நான் வந்து குற்றப்படுத்தவோ அதை நான் குறைத்து பேசவோ இல்லை. ஆனால் அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு இடத்துல பேசுறதுக்கோ இல்லை அவங்களோட கருத்துக்களை சொல்கிறதுக்கோ பயப்படுறாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி நமக்கு ஏதாவது எதுவும் செஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ பயந்துட்டாங்கன்னா அந்த போராட்டம் வந்து வெல்லாது. இந்த போராட்டமாக இருக்கலாம், அது எந்த போராட்டமாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பிரச்சனை சொன்னோம் பாருங்க, அது வந்து தூர்வாரப்படலை அப்படிங்கிற பிரச்சனை இருந்த சமயத்தில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர் சுற்றுலா மாளிகைக்கு வந்திருக்காங்க. உடனே நான் என்ன செய்கிறேன், ஒரு ஃபோன் எடுத்து இது போல் வந்து ஒரு விவசாய சங்கத்தில் ஒரு அண்ணனை கூப்பிட்டு, ஒரு அண்ணனில் பல அண்ணனுங்களை கூப்பிட்டு பேசுகிறேன். அண்ணா ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் அவங்கள சந்திக்க போகிறேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க போய் சந்திக்க போகிறோன்னு. அதை வச்சு நான் சொல்கிறேன், அண்ணன் நீங்கள் போய் சந்திக்க போகிறேன்னு சொன்னீங்க, அவங்கள்ட்ட வந்து ஐயாட்ட போய் நீங்கள் வந்து சால்வை கொடுக்குறதோடையும் துண்டு கொடுக்குறதோடையும் இது போல் இங்கெல்லாம் வந்து தூர்வாராமல் தான் இருக்குங்கிற அந்த உண்மையை சொல்லுங்க. ஏன்னா இங்கே சுற்றுலா மாளிகையில தான் தங்கியிருக்கிறாரு. அதுக்கு வெளியில வந்து பார்த்தாருனாலே அந்த புதாத்திலே வந்து அப்போ அந்த சமயங்களில் வந்து ஆகாய தாமரெல்லாம் கிடந்தது. அது கூட சுத்தப்படுத்தாம தாங்க கிடக்கு. இது போல் தாங்க வந்து எல்லாம் தவறு தவறாக கொண்டு போய் சேர்த்துடுறாங்கங்க அப்படின்னு போய் நம்ம சொன்னோம். ஆனால் அதை போய் இவங்க யாருமே சொல்லவே இல்லை. அந்த பேரிச்சம்பழம் வாங்கி கொண்டு போகிறது, அந்த பாதாம் பிஸ்தா வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்க்குறது, ஒன்று அந்த அந்த பதிவில் போட்டிருப்பாங்க, அவங்களோட குழுக்கள்லாம் வச்சுருக்காங்களா அதெல்லாம் இன்று வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த போது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ. அப்போ யாருக்காக போராடுறோம், எதுக்காக வாழ்கிறோம், என்ன செய்கிறோன்னே தெரியாமல் இருக்கிற என் அண்ணன்மார்களை வந்து நான் வந்து உரிமையோடு வந்து அவங்கள்ட்ட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம எதுக்காக போராடுறோங்கிறது கூட தெரியாத அளவுக்கு தான் நம்ம நிப்பாட்டிட்டு இருக்கோம். நம்ம வந்து பேசக்கூட பயப்படுறோம்னா போராட்டம் தேவையில்லை. அப்போ விவசாயிகள் போராட்டத்துக்கும் பேச பயமாக இருக்குது, ஆசிரியர்கள் போராடினாலும் பேச பயமாக இருக்குது, அதே போல் வந்து இந்த ஸ்டோரில் இருக்கிறவங்க போராடினாலும் ஆளுங்கட்சியை எடுத்து பேச பயமாக இருக்குது. அது எந்த கட்சியாக தான் இருக்கட்டுமே, ஒரு அண்ணா திமுககாரர் இருக்கிறாரு, ஒரு திமுககாரர் இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்குன்னு வந்து இப்போ வந்த கொரோனா வந்தப்போ அவங்களுக்கு தனியாக வந்துச்சா? இல்லை இதெல்லாம் பயந்து பயந்து வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்துட போறீங்களா? ஒரு நியாயம் நீதினு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் வந்து அதுக்கு எடுத்து பேசலாம்ல. என்கிட்ட கூட பல பேர் கேட்கலாம். இப்போ இந்த இதில் கூட நீங்கள் வந்து கம என்கிட்ட கூட நீங்கள் பல பேர் கேட்கலாம், இதில் நீங்கள் கமெண்ட் போடலாம். நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது வந்து பேசுனீங்களா? நான் பேசியிருக்கிறேன். அதாவது அன்னைக்கு எனக்கு ஊடகம் இல்லை, எனக்கு ஊடகம் இல்லாத சமயத்தில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த காலகட்டங்களில் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஊடகமாக கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கள்ட்ட கெஞ்சி கெஞ்சிலாம் போய் நான் பேசியிருக்கிறேன். இது போல தாங்க நடக்குது, இதெல்லாம் என்னென்னு பேசுங்க அப்படின்னு சொல்லி அதோட பதிவுகள் நீங்கள் கேட்டிங்கன்னா என்கிட்ட நேரம் வந்தீங்கன்னா காட்டுறதுக்கு நான் தயாராகவும் இருக்கிறேன். சிலது நான் இன்னமும் வச்சிருக்கிறேன். அதை ஐயா எடப்பாடி ஆட்சியில் இருந்தப்போ சமயத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். சல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்போ முழுமை எல்லா இடத்துலையும் நாங்கள் போராடி இருக்கிறோம். அதே போல் சல்லிக்கட்டு அரசை எதிர்த்து விட்ட மொத மொத ஆள் வந்து ஒரு ஆண்மகன் வந்து அண்ணன் சீமான் தான்.
மதுரையில் வந்து நாங்கள் வந்து போய் அந்த போராட்டம் பண்ணுறோம். தமுக்கம் மைதானத்து பக்கத்தில் மாணவர்களுக்கு ஆதரவாக tamilnadu முழுவதுமே போராட்டம் நடந்துச்சு. ஒன்றே வந்து யாரும் உருட்டிட்டு இருக்கக்கூடாது. அப்போ அங்கே மதுரையில் போய் நாங்கள் போராட்டம் பண்ணும்போது காவல்துறை அதிகாரி வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து இங்கேருந்து கலைஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு ஒரு வீரியமிக்க ஒரு மனுஷனா, ஒரு தலைவனா அண்ணன் சீமான் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நின்னாரு. அந்த ஒரு துணிச்சல் இன்னைக்கு வந்து பல பேருக்கு கிடையாதுங்க. இங்கே நான் இதை வந்து பெருமையாகவும் சொல்லுவேன், அதே சமயத்தில் ஒரு ஒரு கம்பீரமாகவும் சொல்லுவேன். பாக்கெட்டில் நம்ம வந்து நம்ம கட்சியோட தலைவரோட படம் வச்சிருக்கிறோம், அது எல்லாமே இருந்துச்சுனாலும் நான் நேற்று ஒரு அண்ணன்ட்ட நான் பேசின மாதிரி தான் தெளிவாக சொல்லிட்டேன், அண்ணன் நீங்கள் ஒன்று வந்து ஜெயலலிதாவுக்கு உண்மையாக இருங்க, இல்லை எம்ஜிஆருக்கு உண்மையாக இருங்க, அப்படி இல்லையா உங்கள் புள்ள பொண்டாட்டினாச்சும் உண்மையாக இருங்கண்ணே, அதை விட்டுட்டு அப்புறம் ஏன்னா வந்து போராட்டம் நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். இன்னைக்கு கேட்டிருக்கிறோம், நாளைக்கு யாராவது வந்து பேச வராங்களான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த ஆட்சி அதிகாரங்கிறது நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க பாருங்க, இந்த அதிகாரிகள் வந்து இந்த ஆட்சி செலுத்தக்கூடியவங்களை தவறான முறையில் வழி நடத்துகிறாங்கிறது தான் நல்ல ஆயிரம் உதாரணங்கள் இருக்கிறதுக்கு. இப்போ செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர் அமைச்சர் இருந்தாங்க, முன்னாள் அமைச்சர். அவங்கள்ட்ட வந்து தெர்மோகோலை வச்சா வந்து அந்த வெப்பமயமாதல் குறையும்னு வந்து யார் சொல்லி கொடுத்தது? அவங்க கட்சிக்கார அமைச்சர்கள்லாம் சொல்லி தரல. அதை ஒரு அதிகாரி சொல்லி அந்த அதிகாரி சொன்னதை கேட்டு இவர் வந்து அந்த இடத்துல வந்து தெர்மோகோலை போடுறாரு. அது வந்து எவ்வளோ ஒரு கேலி கூத்தா உலகம் முழுவதும் பார்த்து அந்த அமைச்சரையே வந்து என்னமோ மிகப்பெரிய ஒரு முட்டாள் மாதிரியே வந்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சோ, அதே போல் இப்போ திமுக வந்து யாரோட பேச்சை கேட்டுக்கிட்டு எந்த அமைச்சர் எந்த அதிகாரிகளோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி நடக்கிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து வந்து பல விஷயங்கள் வந்து முரணாக தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அது வந்து மக்கள் மத்தியில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்து திமுகவுக்கு ஏற்படுத்தும். பல அதிகாரிகள் திமுக வந்து வீழ்த்தணும் அழிச்சணும்னு கூட நினைக்கிறாங்களாங்கிற ஒரு ஐயப்பாடு கூட நமக்கு இருக்குது. இது எல்லாம் அரசியல் மீறி மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு பார்க்குற நீங்களும் சரி, சும்மா வந்து ஏதோ ஒரு கமாண்டை போகணுங்கிறதுக்காக போட்டுட்டு இல்லாமல் உணர்ந்து வந்து செயல்படுங்க, மக்களுக்காக பேசுங்க. நம்ம வந்து இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு தான் வந்து நம்ம ஊடகம் வச்சிருக்கிறோம். யாருக்கோ ஒரு ஜால்ரா அடிச்சிட்டு போனோம்னா நமக்கு ஊடகம் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. அப்போ நாளைக்கு இந்த மண் நமக்கான மண் அப்படிங்கிற உணர்ந்து செயல்படுங்க. நல்ல ஒரு தலைவர் பின்னாடி நில்லுங்க, அப்போதான் அந்த துணிச்சலும் வரும். இல்லாட்டி இந்த பக்கம் பார்த்தா அண்ணா திமுக, இந்த பக்கம் பார்த்தா திமுக, மாற்றி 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 இவங்க தான் செஞ்சாங்க அவங்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணத்துல நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போயிற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கீங்க. உணர்ந்து அரசியலை வந்து தெளிவா இதுதான் அரசியல், யாருக்கான அரசியல், நமக்கான அரசியல், நம் சந்ததிக்கான அரசியல் அப்படிங்கிற உணர்ந்துக்கிட்டு நீங்க நில்லுங்க. நன்றி, வணக்கம்.